ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள பெரியகோட்டை ஊராட்சி பூஞ்சோலையில் தேர்தல் முன்விரோதம் காரணமாக குடிநீர் தொட்டி இணைப்பை துண்டித்ததால் பொதுமக்கள் குடிநீர் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒன்றியம் பெரியகோட்டை ஊராட்சி பூஞ்சோலையில் குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டு கடந்த 3 வருடங்களுக்காக குடிநீர் விநியோகிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் திண்டுக்கல் மக்களவை தொகுதி தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினர் குடிநீர் தொட்டி அருகே உள்ள சுவற்றில் தாமரை சின்னம் மற்றும் மாம்பழ சின்னம் வரைந்திருந்தனர். இந்நிலையில் தேர்தல் முடிந்த நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பாக ஊராட்சி மன்ற பணியாளர்கள் குடிநீர் தொட்டி இணைப்பை துண்டித்தனர். இதனால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் கடந்த 3 நாட்களாக குடிநீர் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் உடன் தலையிட்டு சீரான குடிநீர் நீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவதுங்க, பிஜேபி தலைவர் வந்து இங்கே பாத்ரூமில் தாமரை சின்னம் போட்டாங்க. தேர்தலுக்கு முன்னால் 10 நாளைக்கு முன்ன. அதாவது சரி போட்டு போகிறாங்கன்னா, நாங்கள் ஒரு ஏழைங்க, தண்ணி இல்லாத 50 வயசு 80 வயசு கிழவனும் கிழவியுங்க. அதனால நாங்கள் தண்ணி விட்டுருந்தாங்க. டேங்கு வச்சு 3 வருஷம் ஆச்சுங்க. வச்சு விட்டுருந்தாங்க. நாங்கள் எல்லா மக்கள் 300 மக்களும் பிடிச்சி குடிச்சிக்கிட்டு இருந்தோங்க. நாங்களும் குடித்தோம். இந்த சின்னம் போட்டதுலேருந்து இப்போ ஓட்டு போடல நீங்கள், இது எங்களுக்குன்னு வந்து அதை அடைச்சிட்டாங்க. பஞ்சாயத்துலேருந்து வந்துங்க. நாங்கள் என்ன செய்ய முடியுங்க? எங்கெங்கே தண்ணிக்கு போகிறது? எங்களுக்கு காடும் இல்லை, தோட்டமும் இல்லைங்க. நாங்கள் அதை நம்பித்தானுங்க கிழவனும் கிழவி இருக்கிறோமுங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? நாலு ஊர் சனம் பஸ் ஸ்டாப்புங்க, பஸ் ஸ்டாப் பக்கத்தில் இருக்குது. பஸ் ஸ்டாப்காரர்களும் வந்து எல்லோரும் தண்ணி பிடிக்கிறாங்க, குடிக்கிறாங்க. நாங்கள் என்னங்க செய்ய முடியும்? நாங்கள் எங்கே போய் தண்ணி கொண்டாந்து கொடுக்க முடியுங்க? எங்களை வந்து எல்லோரும் தண்ணி கேட்டால் நான் முடியாதுங்கிறோம். பஞ்சாயத்துலேருந்து வந்து அடைச்சிட்டாங்க. நாங்கள் கேட்கறதுக்கு எங்களால் முடியலைங்க. நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? எங்களுக்கு.